நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய அரசாங்கத்தினுடைய அந்த டிஃபென்ஸ் பாலிசியை பார்த்து தொடர்ச்சியாக சீனாவும் பாகிஸ்தானும் அச்சப்பட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. வெளிப்படையாக சொல்லணும்னா இதான் உண்மை. அவங்களுக்கு அடுத்து இந்தியா என்ன பாலிசி கொண்டு வருவாங்க, அடுத்து இந்தியா என்ன ஆயுதத்தை வந்துட்டு வாங்குவாங்க அப்படின்றதையே தொடர்ச்சியாக சீனாவும் பாகிஸ்தானும் க்ளோஸாக பார்த்து வந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு பெரிய அளவுக்கு பயம் அப்படின்றத வந்து அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. யூபிஏ பீரியடில் எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி எட்டுல நான் நினைக்கிறேன், அப்போ வந்து இந்த நூற்றி பதினாலு medium multirole combat aircraft வந்துட்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானை அப்போ இருந்த யூபிஏ கவர்மெண்ட் வந்துட்டு கொண்டு வர்றாங்க. ஆனால் அதற்கப்புறம் வந்து அது சாத்தியமாகலை. அப்புறம் நரேந்திர மோடி கவர்மெண்ட் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த பழைய டெண்டரை வந்துட்டு ஸ்கிராப் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த வீடியோவில் நான் முக்கியமாக என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, அந்த நூற்றி பதினாலு மீடியம் மல்டிரோல் காம்பேட் ஏர்கிராஃப்ட் அந்த டெண்டர் இருக்குல்ல, அது கூடிய விரைவில் வந்துட்டு வந்துடும். இப்போ மோடி த்ரீ பாயிண்ட் ஓ இந்த பீரியடில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த அவங்களுடைய ஆட்சி காலத்தில் இந்த ஒரு டீலை வந்து சாத்தியப்படுத்திடுவாங்க. ஒரு நூற்றி பதினாலு twin engine fourth generation fighter ஜெட்டை இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கு அவங்க பெற்று கொடுத்துருவாங்க அப்படின்னு தான் வந்துட்டு இப்போ எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்ன முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தசால்ட் நிறுவனம் இருக்குல்ல, ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்ஸை தயாரிக்கக்கூடிய தசால்ட் நிறுவனம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த நிறுவனம். அவங்க வந்து இப்போ டெல்லிக்கு வெளியே வந்து இடம் பார்த்து வந்துட்டு இருக்கிறாங்க. எதற்கு அப்படின்னா அவங்களுடைய சர்வீஸ் ஸ்டேஷன், ஏர்ஃபோர்ஸ் டெர்மினாலஜியில் என்ன சொல்லுவாங்க இது அப்படின்னா maintenance repair and overhaul station அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஃபைட்டர் ஜெட்ஸை வந்துட்டு சர்வீஸ் பண்ணுறது, மெயின்டெனன்ஸ் பண்ணுற ஒரு இடம். ஸோ தசால்ட் நிறுவனம் எதற்காக வந்து இப்படி ஒரு ஸ்டேஷனை வந்துட்டு இங்கே எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்? பொதுவாக வெறும் ஒரு முப்பத்தி ஆறு ஃபைட்டர் ஜெட்ஸ்க்குலாம் வந்துட்டு இது எஸ்டாப்ளிஷ் பண்ண மாட்டாங்க. பெரிய எண்ணிக்கையில் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட ஃபைட்டர் ஜெட் இருந்தால் மட்டும்தான் ஒரு நாடு வந்து முதலீடு பண்ணி அந்த மாதிரியான சர்வீஸ் ஸ்டேஷன்ஸை வந்துட்டு கொண்டு வருவாங்க. ஸோ நம்மளுடைய கவர்மெண்ட்டினுடைய டெண்டர் வந்துட்டு வரப்போகுது. ஸோ அந்த நூற்றி பதினாலு ஃபைட்டர் ஜெட்டும் நம்மளுடைய தசால்ட் நிறுவனத்தினுடைய ஒரு ஃபைட்டர் ஜெட்டாக இருக்கணும், அதற்கு நம்ம எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸையும் வந்துட்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்கூட்டியே தசால்ட் நிறுவனம் வந்துட்டு இந்த விஷயத்துக்கு தயாராகி வந்துட்டு இருக்கிறதாகத்தான் இப்போ வந்து பாதுகாப்பு வட்டாரங்களில் பேசப்படுகிறது. நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு புரியுதுன்னு நான் நினைக்கிறேன். இப்போ அந்த நூற்றி பதினாலு ஃபைட்டர் ஜெட் வந்து எப்படி ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக வந்துட்டு பேசுகிறேன். இந்த காம்படிஷனில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹீரோ டைஃபூன் ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்துட்டு இருக்கு, சாப் கிரிஃபன்ஸ் ஸ்வீடனுடைய சாப் கிரிஃபன்ஸ் ஃபைட்டர் ஜெட் வந்துட்டு இருக்கு, ரஷ்யாவினுடைய மிக் முப்பத்தி அஞ்சு போர் விமானம் வந்துட்டு இருக்கு, அமெரிக்காவினுடைய லாக் எயிட்டீன் சூப்பர் ஹார்னெட் போர் விமானம் வந்துட்டு இந்த காம்படிஷனில் இருக்கு. அடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எஃப் இருபத்தி ஒன்று லாக்ஹீட் மார்டின் வந்துட்டு இந்தியாவுக்குனே ஸ்பெசிஃபிக்காக எஃப் இருபத்தி ஒன்று அப்படின்ற போர் விமானத்தை டெவலப் பண்ணியிருக்கிறாங்க, அதுவும் காம்படிஷனில் வந்துட்டு இருக்கு. ஆனாலும் ரஃபேல் தான் அப்படின்னு சொல்லிட்டு பாதுகாப்பு வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பலர், நான் உட்பட நிறைய பேர் வந்துட்டு பிலீவ் பண்ணுறோம். ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஆல்ரெடி இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து முப்பத்தி ஆறு ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்ஸை பயன்படுத்தி வந்துட்டு இருக்கிறாங்க. லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோலில் ரொம்பவே சூப்பர்பாக வந்து செயல்பட்டு வந்துட்டு இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய தொடர்ச்சியாக இந்தியன் நேவிக்கு வந்து இருபத்தி ஆறு ரஃபேல் எம் நேவல் வேரியண்ட் அந்த ஃபைட்டர் ஜெட்டை வந்துட்டு நம்ம ஆர்டர் பண்ண போகிறோம். ஸோ அதனால் கண்டிப்பாக வேற ஒரு ஃபைட்டர் ஜெட்டுக்கு நம்ம போக மாட்டோம், ஒரே மாதிரியே வந்துட்டு இருக்கணும், ஒரு யூனிஃபார்மிட்டியை வந்துட்டு இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கும் வந்துட்டு சர்வீஸ் பண்ணுறது, ஆப்ரேஷனில் ஈடுபடுத்துவது எல்லாமே ஈஸி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நூற்றி பதினாலு ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்ஸை தான் வந்து நம்ம வாங்குவோம் அப்படின்ற மாதிரி யூகிக்கப்படுகிறது நண்பர்களே. நூற்றி பதினாலு ஃபைட்டர் ஜெட்னா நூற்றி பதினாலுமே நம்ம டேரெக்டாக வந்துட்டு வாங்க போகிறது இல்லை. இந்த புது டெண்டரில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கவர்மெண்ட் வந்து நிறைய மாடிஃபிகேஷன் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி கூறப்படுது. குறிப்பாக முதல்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நூற்றி பதினாலு ஃபைட்டர் ஜெட்டுமே டேரெக்டாக வாங்குற மாதிரி தான் இருந்தது. இப்போது இதில் பெரும்பாலான ஃபைட்டர் ஜெட் வந்துட்டு மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழே இந்தியாவிலேயே தயாரிக்கப்படணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து இருக்கும் நண்பர்களே. ஸோ அதற்கு தசால்ட் நிறுவனம் வந்துட்டு ஓகே சொல்லுவாங்களா, நம்மளுடைய கவர்மெண்ட்டினுடைய டெண்டர் எந்த மாதிரி இருக்க போகுது, ஸோ அதெல்லாம் இனிமேல் தான் வந்துட்டு நம்ம பார்க்கணும். ஆனால் கவர்மெண்ட் வந்து இந்த விஷயத்தில் தெளிவாக இருக்கிறாங்க. நூற்றி பதினாலு ஃபைட்டர் ஜெட்ஸும் நம்ம டேரெக்டாக இறக்குமதி பண்ண போவது கிடையாது. அதுலேயும் தயாரிக்கப்படுற அந்த ஃபைட்டர் ஜெட்ஸில் பெருவாரியான கண்டென்ட்ஸ், அதில் இருக்கக்கூடிய அந்த காம்போனன்ட்ஸ்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நட்டு போல்ட் உட்பட பல விஷயங்கள் வந்து உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட அந்த பொருட்களாக காம்போனன்ட்ஸாகத்தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி பேசப்படுகிறது. கவர்மெண்ட் வந்து அந்த ஒரு கண்டிஷனை வந்துட்டு வைப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுகிறது நண்பர்களே. ஸோ இப்போது மோடி த்ரீ பாயிண்ட் ஓ இந்த கவர்மெண்ட்டினுடைய டேர்மில் முக்கியமாக எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது என்ன அப்படின்னா நூற்றி பதினாலு எம்எம்ஆர்சிஏ அந்த டீல் தான். இப்போ தேஜஸ் போர் விமானம் வந்து கிட்டத்தட்ட நூற்றி எண்பது மார்க் ஒன்னே வந்து ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க ஐஏஎஃப் ஹெச்ஏஎல் கிட்ட. ஸோ அது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய மிக் இருபத்தி ஒன்று போர் விமானம் அது வந்து ஃபேஸ் அவுட் பண்ண போகிறாங்களே, அதை காம்பன்சேட் பண்ணுவதற்காக தான். ஒட்டு மொத்தமாக நம்மளுக்கு ஒரு நாற்பத்தி நாலு ஃபைட்டர் ஜெட் ஸ்குவாட்ரன் தேவை அப்படின்னா சீனாவையும் பாகிஸ்தானையும் ஒரு சேர கவுண்டர் பண்ணால் நம்மளுக்கு நாற்பத்தி நாலு ஃபைட்டர் ஜெட் ஸ்குவாட்ரன் தேவை. ஸோ அது தேவை அப்படின்னா இந்த நூற்றி பதினாலு ஃபைட்டர் ஜெட்ஸையும் வந்துட்டு நம்ம இண்டெக்ட் பண்ணி ஆகணும். இந்த எம்எம்ஆர்சிஏ டீலும் வந்துட்டு நம்ம ஓகே பண்ணி ஆகணும். எப்படியும் இந்த நூறுக்கும் அதிகமான ஃபைட்டர் ஜெட்ஸை நம்மளுக்கு இண்டெக்ட் பண்ணுவதற்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் வந்துட்டு பிடிக்கும். ஸோ இது வந்து ஒரு சாதாரணமான விஷயம் வந்துட்டு கிடையாது. நீங்கள் இமேஜின் பண்ணி பாருங்கள், நூற்றி பதினாலு ரஃபேல் போர் விமானம் வந்து லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோலை பாதுகாத்து இருக்குது அப்படின்னா எல்ஏசிக்கு எவ்வளோ பெரிய ஒரு பாதுகாப்பு வந்துட்டு நம்ம வழங்கியிருக்கிறோம் பாருங்கள். ஒரு பெரிய ஒரு அரணாக வந்துட்டு இருக்கும். சீனாவுக்கு மாபெரும் பின்னடை வந்துட்டு ஏற்படும். ஸோ அதான் இந்த கவர்மெண்ட் வந்து என்ன அடுத்து பண்ணிடுவாங்க, என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சீனாவும் பாகிஸ்தானும் தொடர்ச்சியாக மிகப்பெரிய ஒரு அச்சத்தில் வந்துட்டு இருக்கிறாங்க. அதுவும் பாகிஸ்தான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தொடர்ச்சியாக இன்டர்நேஷ்னல் பிளாட்ஃபார்ம்ஸில், யூஎன்ல நிறைய மல்டிலேட்டரல் பிளாட்ஃபார்ம்ஸில் வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்தியா வந்து அவங்க தேவைக்கு அதிகமாக வந்துட்டு ஆயுதங்களை வந்துட்டு குவிக்கிறாங்க, ஒரு ஆர்ம்ஸ் ரேஸில் வந்துட்டு அவங்க ஈடுபடுறாங்க, அவங்களால ரீஜனல் இன்ஸ்டெபிலிட்டி வந்துட்டு ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா மீது தொடர்ச்சியாக குற்றச்சாட்டு வச்சு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்தளவுக்கு நம்ம சீறி பாஞ்சிக்கிட்டு இருக்கிறோம் நண்பர்களே. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்துட்டு நான் வர்றேன் என்ன அப்படின்னா இந்தியன் நேவிக்கு அடுத்து ஒரு ஆறு டீசல் எலக்ட்ரிக் சப்மரைன்ஸை வந்துட்டு வாங்குவது சம்மந்தமாக பயங்கரமான வேலைப்பாடுகள் எல்லாமே நடந்து வந்துட்டு இருக்கு. இப்போ நம்மளுடைய இந்தியன் நேவி வந்து ரெண்டு நிறுவனங்களை வந்துட்டு எவாலுவேட் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு எவாலுவேஷனுமே வந்துட்டு முடிஞ்சிருச்சு. ஒன்று ஜெர்மனியினுடைய தைசன் கிரப் நிறுவனம், Thyssen Krupp marine system. So அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சப்மரைன்ஸை மார்ச் மாதம் வந்துட்டு நம்ம எவாலுவேட் பண்ணோம், ஃபீல்ட் ட்ரையல் சோதனை வந்துட்டு பண்ணோம். இப்போ அடுத்து இப்போ ரீசெண்டாக இந்த போன மாதம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்பெயின் நாட்டினுடைய நவாண்டா நிறுவனம், நவாண்டியா நிறுவனம் சாரி நவாண்டியா நிறுவனத்தினுடைய எஸ் எயிட்டி சப்மரைன்ஸை வந்துட்டு நம்ம சோதனை பண்ணியிருக்கிறோம். ஸோ இது ரெண்டில் நம்மளுக்கு எது வேணும் அப்படின்ற அந்த முடிவை கூடிய சீக்கிரம் வந்துட்டு நம்ம எடுப்போம் நண்பர்களே. ஸோ இந்த சப்மரைன்ஸை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆறு டீசல் எலக்ட்ரிக் சப்மரைன்ஸை நம்ம வந்து மசகான் டாக்யார்ட் லிமிடெடில் தான் மேனுஃபேக்சர் பண்ண போகிறோம். இதற்கு முன்னாடி பிரான்ஸோட இணைஞ்சு ஸ்கார்பியன் கிளாஸ் டீசல் எலக்ட்ரிக் சப்மரைன்ஸை வந்துட்டு நம்ம மசகான் டாக்யார்ட் லிமிடெட் வந்து தயாரிச்சாங்க. அதே மாதிரியே இப்போ ஆறு புது சப்மரைன்ஸை நம்ம வந்து தயாரிக்க போகிறோம். என்ன இங்கே கொஸ்டின் அப்படின்னா, ஸ்பானிஷ் சப்மரைன்ஸா இல்லை ஜெர்மன் சப்மரைன்ஸா? ஸோ அதை தான் வந்துட்டு இன்னும் நம்ம முடிவு பண்ணல. ஸோ அடுத்து ஒரு சூப்பர் டீல் வந்துட்டு இன்னொரு டீல் வந்து வரப்போகுது இந்தியன் நேவியை பொறுத்த வரைக்கும். ஸோ இப்படி அடுத்தடுத்து நிறையா விஷயங்கள் வந்துட்டு இருக்கு நண்பர்களே. சரி, இப்போ பலூச்சிஸ்தானில் என்ன நடந்து வந்துட்டு இருக்கு, ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வந்துட்டு நான் வர்றேன். ரொம்ப நாளாக வந்து இந்த செய்தியை வந்துட்டு நம்ம பெரிய அளவுக்கு பார்க்கல. நேற்று வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பாகிஸ்தானில் பலூச்சிஸ்தான் மாகாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆயில் எக்ஸ்ப்ளரேஷன் சைட். ஸோ அந்த சைட்டில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பயங்கரமான தாக்குதலை வந்து பயங்கரவாதிகள் தொடுத்திருக்கிறாங்க. இதில் ஒரு செக்யூரிட்டி ஆஃபீஸர் உயிரிழந்ததாக பாகிஸ்தான் அரசாங்கம் வந்துட்டு அறிவிச்சிருக்கிறாங்க. இன்னும் பலர் படுகாயம் அடைஞ்சதாக வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. அங்கே ஒரு ஐஇடி எக்ஸ்ப்ளோஷன் வந்துட்டு நடந்திருக்கு. ஆனால் பலி எண்ணிக்கை உண்மையிலே ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடும் அப்படின்ற மாதிரி வந்து நிறையா ஓப்பன் சோர்சஸில் வந்துட்டு இண்டிகேட் பண்ணுறாங்க. சோஷியல் மீடியாவில் இருக்கிறவங்களாம் வந்துட்டு சொல்கிறாங்க. ஏன்னா பாகிஸ்தான் அரசாங்கம் எப்பயுமே அவங்களுடைய அந்த பலி எண்ணிக்கையை கம்மியாக தான் வந்துட்டு சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கட்டால பலூச்சிஸ்தானினுடைய கேபிட்டலில் ஒரு சீனியர் ஆஃபீஸர், ஒரு டெபுட்டி டைரக்டர் போஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தர், அவர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சூய் கேஸ் கம்பெனி அப்படின்ற அந்த கேஸ் நிறுவனத்தினுடைய டெபுட்டி டைரக்டர். அந்த கம்பெனி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சைனீஸ் கம்பெனி. ஸோ அவரை வந்து நேற்று அடையாளம் தெரியாத நபர்கள் வந்து சாலையில் சுட்டு கொன்றிருக்கிறாங்க. ஸோ இப்படி இந்த சைனாவினுடைய அந்த ப்ராஜெக்ட்ஸ் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அந்த இடத்த குறி வச்சு தொடர்ச்சியாக தாக்குதல் நிகழ்த்தப்படுகிறது. ஒரு பெரிய அட்டாக் வந்தால் செய்தி வருது, இருபது பேர் உயிரிழந்துட்டாங்க, சைனீஸ் இன்ஜினியர்ஸ் ஒன்பது பேர் உயிரிழந்துட்டாங்க, பதினஞ்சு பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் உயிரிழந்துட்டாங்க அப்படின்ற பெரிய இழப்பு வந்தால் செய்தி வருது. ஆனால் தனித்தனியாக நிறையா குட்டி குட்டி அட்டாக்காக நடந்து வந்துட்டு இருக்கிறது இன்னமும் நம்ம செய்தியாக வந்துட்டு பேசலை. ஸோ இப்போ ஒரு பெரிய பிரச்சனை பலூச்சிஸ்தானில் இன்னமும் போயிட்டு இருக்கு நண்பர்களே. பாகிஸ்தான் கிட்ட சீனா கேட்டது என்ன அப்படின்னா வந்து எங்களுடைய இன்ஜினியர்ஸுக்கு ஒர்க்கர்ஸுக்கு பெரிய அளவுக்கு பாதுகாப்பு வழங்குங்க, அதற்கப்புறம் தான் வந்து இந்த ப்ராஜெக்டை பெரிய அளவுக்கு எக்ஸ்பேண்ட் பண்ணுறது சம்மந்தமாக வந்து நம்ம பேச முடியும், முடிவெடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானினுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்து சீனா போயிருந்தப்போ சீனாவினுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்துட்டு சொன்னார், நீங்கள் வந்து எங்களுக்கு ஒரு செக்யூரிட்டி அஷூரன்ஸை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு கேட்டுக்கிட்டாரு. ஆனால் சீனா ஒரு பெரிய அஷூரன்ஸை பாகிஸ்தான் கிட்ட இருந்து கேட்டதற்கு அப்புறமும் அதை வந்து பாகிஸ்தானால் வழங்க முடியலை. இந்த ஆப்ரேஷன் அசமி இஸ்தகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இப்போ பாகிஸ்தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது மெயினாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சீனாவினுடைய அறிவுறுத்தலின் பேரில் தான் வந்துட்டு பாகிஸ்தான் அதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பாகிஸ்தான் தலிபான்களை ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் அந்த பலூச் லிபரேஷன் ஆர்மி அவங்க எல்லாத்தையுமே வந்துட்டு ஒடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் ஸ்டார்ட் பண்ணது சீனாவுக்காகத்தான். ஸோ இப்படி பாகிஸ்தானில் மிகவும் குழப்பமான ஒரு பதற்றமான சூழ்நிலை அப்படின்றது தொடர்ச்சியாக நிலவி வந்துட்டு இருக்கு நண்பர்களே. சரி, இப்போ அப்படியே நான் அந்த ரஷ்யா உக்ரைன் போர் சம்பந்தமான முக்கியமான விஷயத்துக்கு வந்துட்டு வர்றேன். ரஷ்யாவினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி வந்து நேற்று ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, அவங்க நடத்தின மிசைல் அட்டாக்ல அஞ்சு எஸ்யூ இருபத்தி ஏழு ஃபைட்டர் ஜெட்ஸ், உக்ரைனினுடைய எஸ்யூ இருபத்தி ஏழு ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்துட்டு அழிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யா சொல்லியிருக்கிறாங்க. மேலும் இரண்டு ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்துட்டு பெரிய அளவுக்கு சேதம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யா சொல்லியிருக்கிறாங்க. போல்டாவா அப்படின்ற ஒரு ரீஜன், உக்ரைனுடைய மத்திய பகுதியில் இருக்கக்கூடிய அந்த போல்டாவா ரீஜன் மேலே ஒரு குறிப்பிட்ட ஏர்ஃபீல்டு மேலே ரஷ்யா நடத்தின அந்த மிசைல் அட்டாக்ல இவ்வளோ பெரிய ஒரு இழப்பு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உக்ரைனுக்கு வந்துட்டு ஏற்பட்டிருக்கு. ரஷ்யா வந்து உக்ரைன் எஃப் சிக்ஸ்டீன் ஃபைட்டர் ஜெட்டை ரிசீவ் பண்ண போகிறாங்க. இந்த எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் வருவதற்கு முன்னாடியே அந்த ஏர் பேசஸில் மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய ஏர் பேஸின் மீது பயங்கரமான தாக்குதலை ரஷ்யா வந்து நிகழ்த்தி வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் உக்ரைன் வந்து அந்த எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தை அந்த குறிப்பிட்ட ஏர்ஃபீல்டில் டெப்ளாய் பண்ணிட முடியாது, ஈஸியாக பயன்படுத்திட முடியாது. ஸோ அதை வந்து யூகிச்சு அப்படி ஒரு தாக்குதலை வந்து ரஷ்யா நிகழ்த்தி வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உக்ரைனும் வந்துட்டு சும்மா இல்லை, ரஷ்யா மீது தொடர்ச்சியாக அந்த கிரிமியா பகுதியில் வந்து தொடர்ச்சியாக வந்து ட்ரோன் அட்டாக் வந்துட்டு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ரஷ்யாவினுடைய அம்யூனிஷன் டிப்போ மீது வந்துட்டு உக்ரைன் வந்து குறி வச்சு தாக்குதல் நிகழ்த்தி வந்துட்டு இருக்கிறாங்க. ரஷ்யாவினுடைய அந்த எண்ணெய் கிணறுகள், ஆயில் ஃபீல்ட்ஸ் மீது வந்து உக்ரைன் தாக்குதல் நிகழ்த்தி வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படி ஒரு சீரியஸான ஒரு மோதல் வந்து இப்போ நடந்து வந்துட்டு இருக்கு நண்பர்களே. இப்போ நம்ம ஆல்ரெடி சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் வந்துட்டு பார்த்தோம், கூடிய விரைவில் உக்ரைனை வந்து எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தை நேச நாடுகள் கிட்ட இருந்து பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நம்ம பார்த்தோம். அந்த செய்தி வந்து எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, எப்படா வந்து உக்ரைன் வந்து எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தை பெறுவாங்க, ரஷ்யாவினுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. சரி, இப்போ ஃபின்லாண்டினுடைய பிரசிடென்ட் சொன்ன ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வந்துட்டு நான் வர்றேன். ஃபின்லாண்டினுடைய பிரசிடென்ட் ஸ்டப் வந்து என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, சீனா நினச்சா அந்த போரை ஒரு ஃபோன் காலில் நிறுத்திட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. நிஜமாவே உண்மைங்க. அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஜி ஜின்பிங் வந்து ஒரு ஃபோன் கால் புட்டினுக்கு பண்ணி இந்த மாதிரி இந்த போர் வேணாம், ரொம்ப ஒரு நெருக்கடியான சூழல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு சில காரணங்களை சொல்லி பேசினார்னா கண்டிப்பாக போர் நின்றும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. இப்போ அந்த அளவுக்கு சீனா வந்து பெரிய அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு இடத்துல வந்துட்டு இருக்கிறாங்க. ரஷ்யாவினுடைய ஒரு முக்கியமான ட்ரேடிங் பார்ட்னராக சீனா வந்துட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட முப்பது பர்சன்டேஜ் ரஷ்யாவினுடைய ட்ரேட் வால்யூம்ல முப்பது பர்சன்டேஜ் யார் கூட வந்துட்டு நடக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சீனாவோட தான் வந்துட்டு நடக்குது. முக்கியமான டெக்னாலஜிஸ், ஒரு சில முக்கியமான ரா மெட்டீரியல்ஸ் எல்லாமே அவங்க போருக்கு தேவையானது எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சீனா கிட்ட இருந்து தான் வந்து ரஷ்யா வாங்குறாங்க, சீனாவை நம்பி இருக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில சீனாவுக்கு வந்து இந்த ஒரு செல்வாக்கு அப்படின்றது ஏற்பட்டிருக்கு, பெரிய அளவுக்கு வந்துட்டு ஏற்பட்டிருக்கு. ஸோ அதனால் இவர் சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மைதான். சீனா வந்து அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறாங்க. ஒரு சில விஷயத்தை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும் நண்பர்களே. ஃபின்லாண்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு முன்னாடி அவங்க நேட்டோவில் இல்லை. ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் வந்துட்டு அவங்க நேட்டோவில் வந்துட்டு இணைகிறாங்க. ஃபின்லாண்ட் நேட்டோவில் இணைஞ்சது எனக்கு தெரிஞ்சு ரஷ்யாவுக்கு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய தோல்வியாகத்தான் வந்துட்டு நான் பார்ப்பேன். ஏன்னா ஃபின்லாண்ட் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் வந்து ரஷ்யாவோட பார்டர் ஷேர் பண்ணுறாங்க. வேறு எந்த நேட்டோ மெம்பர் கண்ட்ரியுமே இந்த அளவுக்கு ஒரு பார்டரை ஷேர் பண்ணது கிடையாதுங்க. ஸோ ஒரு புது நேட்டோ ஃப்ரண்ட் லைனை புட்டின் வந்து இந்த போரின் மூலமாக கிரியேட் பண்ணி விட்டுட்டார் அப்படின்னு தான் வந்துட்டு நான் சொல்லுவேன். இப்போ இவ்வளோ பெரிய பார்டர் ஏரியாவையும் முன்ன விட இப்போ ரஷ்யா வந்து பெரிய அளவுக்கு கார்ட் பண்ணி ஆகணும். ஏன்னா இன்னொரு ஒரு நேட்டோ கண்ட்ரி வந்துட்டு அவங்களுடைய பார்டரில் வந்து வந்துருச்சு. ஃபின்லாண்ட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பல ஆண்டுகளாக ரஷ்யாவினுடைய அந்த ஒரு அக்ரெஷனுக்கு ஆளானவங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல வந்துட்டு அவங்க ரஷ்யா கிட்ட இருந்து சுதந்திரம் வந்துட்டு பெறுறாங்க. அதற்கு முன்னாடி வரைக்கும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள் ரஷ்யாவினுடைய ஜார் ரெஜீம் தான் வந்து அந்த மன்னராட்சி, அவங்க ஆட்சிக்கு கீழே தான் வந்து ஃபின்லாண்ட் வந்துட்டு இருந்தாங்க. அதற்கப்புறம் வந்துட்டு விடுதலை பெறுறாங்க. அதற்கப்புறம் கூட செகண்ட் வேர்ல்டு வாரில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நடந்த சிறு சிறு யுத்தங்களில் வந்து ஃபின்லாண்ட் ஒரு சில பகுதிகளை ரஷ்யாவிடம் வந்துட்டு இழக்கிறாங்க. அதுக்கப்புறம் கோல்டு வாரில் ரொம்பவே ஃபின்லாண்ட் நியூட்ரலாக வந்துட்டு இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா நம்ம நேட்டோ பக்கம் போனோம் அப்படின்னா ரஷ்யா வந்து நம்மளை தாக்கிடுவாங்க, நம்ம வந்து நியூட்ரலாக இருந்துட்டு போயிடுவோம். சோவியத் யூனியன் காலத்திலேயே ஃபின்லாண்ட் வந்து ரொம்ப நியூட்ரலாக இருந்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஃபின்லாண்ட் வந்து இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நேட்டோவில் இணைஞ்சிருக்கிறாங்க. ஸோ ஃபின்லாண்டினுடைய பிரசிடென்ட் சொல்கிற விஷயத்தை அதனால தான் முக்கியத்துவம் கொடுத்து வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு நான் சொல்கிறேன். ஃபின்லாண்ட் வந்து இப்போ இந்த உக்ரைன் ரஷ்யா வாரம் ரொம்பவே க்ளோஸாக வந்து வாட்ச் பண்ணி வந்துட்டு இருப்பாங்க நண்பர்களே. சரி, ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லலை, அதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோட தொடக்கத்துலேயே அந்த விஷயத்தை வந்துட்டு நான் சொல்லியிருக்கணும். என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பிரெஞ்சு நாட்டினுடைய அந்த தசால்ட் நிறுவனம் ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்டை தயாரிக்கிறாங்கல்ல, அந்த நிறுவனம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்களுடைய ஃபைட்டர் ஜெட்டை தயாரிக்க தேவைப்படுற முக்கியமான அந்த காம்போசிட் மெட்டீரியல்ஸில் ஒரு குறிப்பிட்ட மெட்டீரியல்ஸை இந்தியா கிட்ட இருந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. முக்கியமாக டைட்டானியம் அப்படின்ற அந்த மூலப்பொருள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபைட்டர் ஜெட்ஸை மேனுஃபேக்சர் பண்ணுவதற்கு முக்கியமாக தேவைப்படுது. ஸோ அந்த டைட்டானியத்தை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்க இந்தியன் கம்பெனிஸ் கிட்ட இருந்து இனிமேல் வாங்க போகிறாங்க. நிறையா நிறுவனங்கள் கிட்ட இருந்து வந்துட்டு அவங்க வாங்குறாங்க. இப்போ இந்தியா கிட்டேயும் வந்துட்டு ஒரு அக்ரிமெண்ட் போட போகிறாங்க. அவங்களுடைய அந்த சப்ளை செயினை வந்துட்டு பார்த்தீங்கன்னா டைவர்சிஃபை பண்ணுறாங்க. இந்தியா கிட்ட ஒரு நல்ல டைஅப் வந்துட்டு இருக்கணும், இந்தியா கிட்ட ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தசால்ட் நிறுவனம் வந்துட்டு இப்படி ஒரு மேஜர் ஸ்டெப் வந்துட்டு எடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்தியா கிட்ட இருந்து ஒரு முக்கியமான பொருளை வந்துட்டு அவங்க வாங்குறாங்க, அவங்களுடைய ஃபைட்டர் ஜெட்டை தயாரிக்க வந்து அவங்க வாங்குறாங்க அப்படின்னா அது சாதாரணமான விஷயம் இல்லை நண்பர்களே. இந்திய நிறுவனங்களும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இதனால் பெரிய அளவுக்கு பெனிஃபிட் ஆவாங்க. ஸோ தசால்ட் நிறுவனம் வந்து எந்த விஷயத்த மனசில் வச்சு இதெல்லாம் செய்கிறாங்க அப்படின்றத நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக அந்த டீலை வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் டசால்ட் நிறுவனம் வந்துட்டு வேலை செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. நம்மளுடைய டிஃபென்ஸ் பாலிசி எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சிறப்பாக ஸ்டேபிளாக போய்கிட்டு இருக்கு. ஸோ இதுதான் வந்து சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் மிகப்பெரிய அச்சத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இன்னொரு பக்கம் பலுச்சிஸ்தானில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய சைனீஸ் ப்ராஜெக்டை குறி வச்சு அங்கே இருக்கக்கூடிய கிளர்ச்சியாளர்கள் தொடர் தாக்குதலில் ஈடுபட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ தான் அந்த வீடியோ நான் முக்கியமாக கன்வே பண்ண வந்த விஷயம். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. மறக்காமல் இந்த விஷயத்தை, இந்த முக்கியமான செய்தியை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் நம்மளுடைய சேனலுக்குள்ளே வந்துட்டு அப்படியே இழுத்து விடுங்க. அவங்களுக்கும் இந்த செய்திகள்லாம் வந்துட்டு போய் சேரட்டும். ஜெய்ஹிந்த்.